So very good morning to all. Uh, This is Doctor Hariharan, Director, Thendral I A S Academy, Karaikudi. So இந்த லைவ் எதற்காக, இந்த பதிவு எதற்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத பற்றி தான். CUET அப்படிங்கிற கியூட் எக்ஸாம், அதாவது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது. இந்த டெஸ்ட்டு எப்படி இது விண்ணப்பிப்பது, யார் வந்து அப்ளை செய்யலாம், எப்போ வந்து எக்ஸாம் டேட்டு, லாஸ்ட் டேட் எப்போ, ஸோ இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக இதில் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ கியூட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்து வெளியாகிருக்கு. இது யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிற மாணவர்கள் அப்படிங்கிறவங்க இதுக்கு அப்ளை செய்யலாம். அதே மாதிரி யூஜி டிகிரி நான் படிச்சு வச்சிருக்கிறேன், ஃபர்தராக நான் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிறுவனங்களில் நான் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் இதை அப்ளை பண்ணலாம். ஸோ கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது யூஜி அண்டு பிஜி படிக்கக்கூடிய படிக்க போகிற மாணவர்கள் அப்படிங்கிறவங்க எழுதலாம். ஸோ இப்போ நான் அட் ப்ரெசென்ட் நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன். அது வந்து நமக்கு ஸ்டேட் போர்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், ஆர் வந்து சிபிஎஸ்சியாக இருக்கலாம், ஆர் ஐசிஎஸ்சியாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு ஸ்ட்ரீமில் நீங்கள் இப்போ ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருந்தாலும் மத்திய அரசால் நிர்வகிக்கப்படக்கூடிய பல்கலைக்கழகங்களில், அதே மாதிரி அந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல நமக்கு ஒரு யூஜி டிகிரி படிக்கணுங்க. நான் ஒரு பிகாம் படிக்கணும், ஆர் ஒரு பிஏ படிக்கணும், ஆர் ஒரு பிஎஸ்சி படிக்கணும், ஆர் எனி அதர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெலவெண்ட் கோர்சஸ் நம்ம படிக்கணும்னா அந்த கியூட் எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு நாற்பத்தி ஒரு பல்கலைக்கழகங்களுக்கு மேலே அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு நம்ம கியூட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். தமிழகத்தில் குறிப்பாக இப்போ திண்டுக்கல் அப்படிங்கிறது காந்திகிராம் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது இருக்கு, திருவாரூர் அப்படிங்கிறதுல மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. இது போன்ற ஸோ ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க ஒரு யூஜி டிகிரி படிக்கணும்னா அந்த கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது அவசியம். ஸோ இந்த கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கு அப்ளை செய்யறதுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் இந்த மந்த் எண்டு வரைக்கும் இருக்கு. ஸோ அப்ளை பண்ணலாம். இதோட எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் மே மாதம், உங்களுடைய போர்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஏன்னா ஹார்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு முடிஞ்சிருது இல்லையா? நமக்கு பிளஸ் டூ எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சிரும். ஸோ அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ரெண்டு மாதம் அப்படிங்கிற டைம் இருக்கிறதுனால இது வந்து கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறவங்க எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்ளை செஞ்சுக்கலாம். ஸோ அந்த அப்ளை செய்யறதுக்கு முதல்ல நம்ம என்ன சார் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த் எழுதி பாஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அதோட மார்க் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வேணும். அதே போல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வேணும். அதே மாதிரி ஃபோட்டோ அப்படிங்கிறது லைவாக நீங்கள் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸோ வெப்காம் வச்சு லைவாக உங்களுக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க. அதே மாதிரி சிக்னேச்சர். இந்த நாலு வந்து டாக்குமெண்ட்ஸை பொறுத்தவரை இந்த நாலே நாலு தான். எதாவது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய டென்த் மார்க் ஸ்டேட்மெண்ட்டு, அதே மாதிரி இப்போ டுவெல்த் நீங்கள் எங்கே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தகவல். ரெண்டு அப்படிங்கிறது கம்யூனல். ஸோ கம்யூனல் அப்படிங்கிற போது O B C or schedule caste or schedule tribe, மூணே மூணு தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தாலும் சரி அல்லது யூஜி படிச்சிருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிற நீங்க கல்வி நிலையங்களில் ஜாயின் பண்றதுக்கும் சரி, சென்ட்ரல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல நீங்க கவர்மெண்ட் ஜாப் எழுதுறதாலும் சரி, ஓபிசி சர்டிபிகேட் அப்படிங்கிறது மஸ்ட்டுங்க. இந்த ஓபிசி அப்படிங்கிறது வந்து ஏன்னா நம்ம தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். இங்கே ஓபிசி அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு வேலைக்கு தேவையில்லை. ஆனா நீங்க மத்திய அரசால சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் ஓபிசி, அதாவது பிசியா இருக்கிறவங்க, எம்பிசியா இருக்கிறவங்க, பிசிஎம்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஓபிசி சர்டிபிகேட் அப்படிங்கிறது மஸ்ட். ஸோ ஓபிசி சர்டிபிகேட்டுங்கிறது அதிகபட்சம் ஒன் வீக்ல நீங்க வாங்கிடலாம். ஸோ அதுக்கு உங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, ஆதார் கார்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி அதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்க ஒரு ப்ரௌசிங் சென்டர்லையோ ஆர் வந்து பார்த்தீங்கன்னா இ சேவா மையங்கள்லையோ நீங்க அப்ளை செய்த ஒரு ஒரு வாரத்தில் நீங்க ஓபிசி சர்டிபிகேட் வாங்கிடலாம். ஓபிசி சர்டிபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்க என்ன பண்ண முடியும்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ இந்த கியூட் எக்ஸாமுக்கு, நீட் எக்ஸாமுக்கு, அதே மாதிரி ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாமுக்கு, இந்த மாதிரி பிளஸ் டூக்கு அப்புறம் ஒரு எண்பது தேர்வுகள் அப்படிங்கிறதுக்கு மேல எண்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் இருக்கு. மத்திய மத்திய அரசால், அதாவது கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாமே பிளஸ் டூக்கு பிறகு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் நடத்தக்கூடிய தேர்வுகளே ஒரு எண்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க அப்ளை பண்ணணும்னா பிசி, எம்பிசி, பிசிஎம்ல இருக்கிறவங்க கம்பல்சரி ஓபிசி சர்டிபிகேட்ன்றது மாண்டேட்டரிங்க. ஸோ இந்த கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களோட name, father name, mother name, அவங்களுடைய ஆனுவல் இன்கம், பிளஸ் வந்து உங்க கம்யூனல் கேட்டகரி, அப்புறம் ஒரு மூணு விருப்ப பாடம், நீங்க என்னென்ன பாடம் அப்படிங்கறத எழுத போறீங்க, ஒரு டொமைன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க நீங்க என்ன ஸ்ட்ரீம்ல கொடுக்கலாம், பிசிக்ஸோ, கெமிஸ்ட்ரியோ, பாட்டனியோ, சுவாலஜியோ அல்லது பயோ கெமிஸ்ட்ரியோ, எனி எனி அதர். அதே மாதிரி ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க நீங்க இங்கிலீஷ் கொடுக்கலாம், ஹிஸ்ட்ரி கொடுக்கலாம், எக்கனாமிக்ஸ் கொடுக்கலாம், காமர்ஸ் கொடுக்கலாம், அக்கௌண்டன்சி கொடுக்கலாம், பிளஸ் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொடுக்கலாம், சோசியாலஜி கொடுக்கலாம், ஜியாகிரபி கொடுக்கலாம், இந்த மாதிரி வேரியஸ் அப்படிங்கிற மாதிரி பாடங்கள் அப்படிங்கிறது கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அதே போல இந்த பாடம் அப்படிங்கிற ஒரு மூணு விருப்ப பாடம் வரைக்கும் நீங்க எழுதிக்கலாம். மூணு விருப்ப பாடம் அப்படிங்கிற வரைக்கும் எழுதிக்கலாம். அதே போல நீங்க எந்தெந்த சிட்டிஸ் தேர்வு செய்யறீங்க, இப்போ நீங்க உங்களுக்கு அருகாமையில், இப்போ நான் சிவகங்கைனா இப்போ புதுக்கோட்டை இருக்கு, இப்போ திருச்சிராப்பள்ளி இருக்கு, தஞ்சாவூர் இருக்கு, மதுரை இருக்கு, சென்னை, இந்த மாதிரி ஒரு அந்த ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டு இமெயில் ஐடி அப்படிங்கிறது வச்சுக்கோங்க, ரெண்டு ஃபோன் நம்பர் அப்படிங்கிறது வச்சுங்க. இது மொத்தம் ஃபோர்டீன் கேட்டகரிஸ் அப்படிங்கிறதுல நம்ம அப்ளை பண்ணோம். அந்த பதினாலு கேட்டகரிஸ் அப்படிங்கிற அப்ளை பண்ணும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஓடிபி அப்படிங்கிறது வரும். அந்த ஓடிபி வந்த உடனே ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கு அப்ளை செய்யலாம். ஸோ இந்த கியூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கூடுதல் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம கவுன்சிலிங் கொடுப்போம். அதே போல இந்த ப்ளஸ் டூ எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஸோ ஏன்னா பிப்ரவரியிலே உங்களுக்கு சிபிஎஸ்சியில் இருக்கிறவங்களுக்கு பிப்ரவரியிலே வந்து எக்ஸாம் வந்துடும். அதே போல ரெகுலரில் படிக்கக்கூடிய பிளஸ் டூ மாணவர்களுக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மார்ச்சில் எக்ஸாம் வந்துடுது. அதிகபட்சம் ஏப்ரல் எல்லாருக்கும் முடிஞ்சிடும். ஸோ அப்போ ஏப்ரல் மே ரெண்டு மாதம் இருக்கு. ஸோ ரெண்டு மாதத்தில் நீங்கள் எக்யூட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத நல்லா படிச்சு எழுதுனீங்கன்னா, நீங்கள் ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிற அதில் நிறுவனங்களில் நீங்கள் வந்து யூஜி அப்படிங்கிறத படிக்கலாம். யூஜி படிச்சு முடிச்சவங்க பிஜி அப்படிங்கிறத படிக்கலாம். ஸோ கூடுதல் தகவல் வேணும்னா நம்முடைய Thendral IAS Academy அப்படிங்கிறத கான்டாக்ட் பண்ணுங்க. So myself Doctor Hariharan, Thendral I A S Academy, Karaikudi. Thank you so much.